அனைவருக்கும் வணக்கம். சென்னையில் இன்று தொடங்கியுள்ள சைவ சித்தாந்த மாநாட்டிற்கு கலந்து கொள்வதற்காக சென்று கொண்டிருந்த மதுரை ஆதீனம் வாகனத்தை வந்து இன்னொரு வாகனம் மோதி இருக்கு. இது வந்து சில விஷயங்கள் வந்து பகிரப்படுகிறது. இது திட்டமிட்ட விபத்து என்ற செய்தி வந்து பரவலாக பரவுகிறது. தமிழக அரசிற்கு வெள்ளாள முன்னேற்ற கழகம் சார்பாக எங்களோட வேண்டுகோள் வைக்கிறோம். ஒவ்வொரு ஆதீனத்தையும் சன்னிதானத்தையும் பாதுகாக்க வேண்டியது வந்து தமிழக அரசோட தமிழ்நாட்டோட கடமை என்பதை உணர்த்துகிறோம். ஒவ்வொரு ஆதீனம் ஒவ்வொரு நாள் நிகழ்ச்சி எங்கெங்கு செல்கிறார்கள், அவர்களுடைய தனிப்பட்ட நிகழ்ச்சி வெளியே ஒவ்வொரு மாவட்டம் விட்டு இன்னொரு மாவட்டம் செல்லக்கூடிய நிகழ்ச்சிகளை கவனத்தில் எடுத்து அவங்களுக்கு தனியாக ஒரு பாதுகாப்பை பலப்படுத்த வேண்டும் என்பது தமிழக அரசுக்கு வெள்ளாள முன்னேற்ற கழகம் சார்பாக வேண்டுகோள் வைக்கிறோம். ஏனென்றால் தற்போது நடக்கக்கூடிய அரசு தொடர்ந்து குறிப்பிட்டு இந்து மதத்தை மட்டும் விமர்சிக்கக்கூடிய அரசாக, இந்து மதத்தை மட்டும் விமர்சிக்கக்கூடிய அமைச்சர்களை கொண்ட அரசாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதை மாற்றும் விதமாக அனைத்து மதத்திற்கும் அனைத்து சமூகத்திற்கும் சமூக நீதி பேசக்கூடிய அரசாக இருக்க வேண்டுமென்றால் ஒவ்வொரு ஆதீனத்தையும் பாதுகாக்க வேண்டியது தமிழக அரசோட முதன்மையான கடமை என்பதை உணர்த்தும் விதமாக இந்த வெள்ளாள முன்னேற்ற கழகம் சார்பாக இந்த காணொலியை நாங்கள் பதிவு செய்கிறோம். அதனால் தற்போது நடந்த விபத்திற்கு முழுமையான விசாரணை செய்து அந்த விபத்துக்கு இடித்த கார் யாரு, அவர்களோட உரிமையாளர்கள் யாரு, எதற்காக இந்த விபத்து நடந்தது என்பதை விசாரித்து உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். வருகின்ற காலங்களில் இதே போல் ஒரு விபத்து நடக்காமல் இருப்பதற்கு ஒவ்வொரு ஒவ்வொரு ஆதீனத்தின் சன்னிதானத்திற்கும் உரிய பாதுகாப்பை வலுப்படுத்த வேண்டும் என்பதை தமிழக அரசிற்கு வெள்ளாள முன்னேற்ற கழகம் சார்பாக வேண்டுகோள் வைக்கிறோம்.